It's ten fifteen guys. பத்தே காலாச்சு, ஒம்பது முக்காக்கெலாம் ஃப்ளைட் எடுத்துட்டாங்க. மேலே டேக் ஆஃப் ஆயிடுச்சு. நம்ம இப்போ சென்னையை தாண்டி மேலே வானத்தில் பறக்க ஆரம்பிச்சிட்டோம் guys. So we are flying, ஃப்ளைங்கிறத விட ஃப்ளோட்டிங் அட் the sky அப்படின்னு சொல்லலாம். நமக்கு லக்கா ஜன்னல் சீட்டு கிடச்சிருச்சு. மூக்கில் ஸ்மெல் அடிக்கிறத பார்த்தா ஸ்நாக்ஸ் கொண்டு வராங்க போலயே. ஐயா பிளேனில் சோறு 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 சாமி சோறு போடு சாமி சோறு போடு. ஸோ நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு. நம்ம இப்போ மியான்மார் ரீச் ஆக போகிறோம். மாய் ஏர்வேஸில் ட்ராவல் பண்ணிட்டு நம்ம அந்த டெஸ்டினேஷனுக்கு இறங்க போகிறோம். ஆல்மோஸ்ட் இன்னும் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்குது. Once we reach I will continue my vlog.
அரேப்பா, இறங்கியாச்சு.
என்னடா இது தலைக்கு கலர் இருக்கு.
அடே அப்பா, ஐயப்பா, இருக்கு. நம்ம வீடு மாதிரியே இருக்கு.
ஆ ஆமாம், ரைட்டு கீழே இறக்குற ஆடி ஆடி இறக்குறாங்க.
ஆ,
அப்படியே தலை சும்மா கிற்கலாக இருக்குது.
ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஏப்பா, ஆமாப்பா, அந்த மாதிரியே இருக்கு. இப்போ வயக்காடாக இருக்கு.
மியான்மர் இறங்கியாச்சு கைஸ்.
இங்கே இங்கே வந்து தங்கிடுது.
இங்கேருந்து பொண்ணு வந்து, இந்த பொண்ணு மாப்பிள்ளை இந்தியா மாப்பிள்ளை
கைஸ் பர்மா ரீச் ஆயாச்சு. பேக்கேஜ்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம்.
வந்து வந்து கல்யாணம் முடிச்சு முடிச்சு கூட்டி கூட்டி போகிறாங்க.
ஸோ நம்ம சொந்தக்காரங்களையும் சொந்தங்களையும் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ ஆளு.
இது தம்பி
ஏதாச்சும்.
ஜப்பான் இப்போ கட்டினது அது இந்த இந்த ஏர்போர்ட்டு.
ஆமாம் மாமா, இந்த சின்னது அதை டெவலப் பண்ணிட்டாங்க. இந்த பக்கத்துல எல்லாம் மஸ்ஜித் மஸ்ஜித்.
என் அப்பாவின் கனவு நிறைவேறி என் அப்பாவின் கனவு நிறைவேறியது பாருங்க.
ஆமாம், நானே நானே நினச்சிக்கிறேன். எங்கே வர முடியல, வீடு ஆக்கியிருந்தேன். ம் ஏதோ நாலஞ்சு வீடு வந்துருக்கேன்.
ஆமா, ஹோமா ठाई ङाइलाई मे ஆம். ஆ இது சமாதி வச்சு இது வந்து வருஷா வருஷம்
இங்கே இங்கே இங்கே
Memorial memorial
அவங்க டே மாதிரி கொண்டாடுறது.
ஸ்வீடகம்போட வந்து இந்த இது ஸ்வீ மாதிரி தெரியும்.
தங்கம் தான் அது, எல்லாமே தங்கம் தான். தங்கத்துல தான் செஞ்சு வச்சிருக்காங்க.
அது மேலே ஏறி போகிறோமோ
அங்கிட்டு அங்கிட்டு பக்கத்துலேருந்து பார்த்தா நல்லா தெரியும் கொஞ்ச நேரத்துல வரும்.
தெரியும். அதில் என்ன செய்வாங்க, இந்த அருவா பொருள்கள்லாம் விற்பாங்க.
ம் அதுவும் இருக்கு. அது வந்து இப்போ தண்ணி போவோமே அந்த இடத்துல இருக்கும்.
அது இல்லையாப்பா?
அது இங்க சிட்டிக்குள்ள இல்லை.
இல்லை இல்லை.
ம்
அங்கே பைக்கே கிடையாதாண்ணா அதிகமாக?
சிட்டியில் பைக் not allowed, ஓட்டவே கூடாது.
அவனுக்கு போலீஸ் மட்டும் தான்,
போலீஸ் ஓட்டலாம். நார்மல் இப்போ வந்து இது சைக்கிளில் பேட்டரி சைக்கிள் மாதிரி போகணும்.
அவ்வளோதான்.
இது பாருங்க மாமா, இங்கே லெஃப்ட் சைடு
ம்.
பார்க்க தெரியுதா இது?
ஆஹா, அதுதான் அதுதான்.
ஆ.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்குல்ல?
இங்கே இங்கே இது வந்து ஒரு என்ட்ரன்ஸ். நாலா பக்கமும் என்ட்ரன்ஸ் இருக்கு மாமா இதுக்கு.
இதுதான் இதுதான் ஃபேமஸ்.
ஆமாம், ஃபேமஸ்.
அந்த தங்க மாதிரி தானே இருக்குது.
ம், தங்கம் தான்.
இங்கே தான் இருக்கு.
ம்.
இங்கே எல்லாம் தேடி இங்கே வருங்க. நம்ம வீட்டுக்கு வந்துருங்க.
சரி சரி, நல்லது.
ஆ, நம்ம வீடு லிஃப்ட்டில் போகணும்.
பரவாயில்ல, லிஃப்ட்டு தான் பரவாயில்ல.
லிஃப்ட்டில் போயிடலாம்.
நான் தாய்லாந்துக்கு போகுது போயிருந்தோம். இருபத்தி எட்டு மாடியில் இருக்கு.
ஆ,
அது ஒரு காடை இப்படி போட்டால்,
நம்ம இது பதினோராவது மாடி.
இது ஒரு காடை போட்டால் இங்கே போய் விட்டுரும்.
மாலை போட்டு வந்தாங்க தம்பி, மாலை போட்டு. இதோ இந்த பாருப்பா, பக்கத்துல இருக்கு. உட்காரு உட்காரு, எடுத்து உட்காரு. மாலை போட்டு சும்மா சும்மா வருவாங்க. உட்காருப்பா.
யார் இவர்? யார்?
நம்ம பையனோட வீடியோ வீடியோ
இவர் பிரபுவோட ஃப்ரெண்டு.
தம்பி தம்பியா?
ஃப்ரெண்டு
ஆ, பிறகு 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 பிறந்து
வீடியோலாம் எடுப்பான். வீடியோ. மாலை போட்டு இந்தியாவுக்கு சும்மா சும்மா வந்திருக்காங்க.
அதா ஐயப்பன் கோயிலுக்கா
ம். ஐயப்பன் அந்த அந்த வருஷம் வந்துட்டோன்னா மாலை போட்டுருவாங்க. விரதம்
ஆ
வந்து வந்துடுவீங்க இங்கே?
ரெண்டு மாதம் வந்துடுவாங்க. எல்லாம் போடுங்க, எல்லாம் நம்ம பயலுங்களும் போடுங்க. அங்கே போனோன்னா சாமிங்களை கூட்டி போகிறது நம்ம பிறப்பு.
ம்
இல்லையா?
மேப்பு பார்த்தே கூட்டிகிட்டு போயிடுவான். எல்லாம் மதுரை, தி திருச்செந்தூர்,
இல்லைப்பா, நாங்கள் நான் வந்து நான் வந்து முப்பத்தி மூணு வருஷம் இப்போ
திருச்சி, தஞ்சாவூர் எல்லாம் இவன் தான் கூட்டிட்டு போவான்.
அப்போ இங்கே வந்தது பிறகு வரலன்னா முடியாது.
ம்.
இந்த க நம்பர் கண்டுபிடிச்சி எல்லாம் அப்படி வந்துட்டாப்புல.
ஆ.
நான் பத்து வருஷமாக ட்ரை பண்ணேன் இங்கே வர்றதுக்கு. ஒருத்தர் கூட கைடு பண்ண அந்த அவன் இருக்கான்ல அந்த
யங்கூன் ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இறங்கி யங்கூனில் இருக்கிறோம். ஸோ இதான் வந்து வியூ, நம்ம ஹோட்டல் வியூ. கியூ போ அப்படின்னு சொல்லிட்டு, குயின் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலை வந்து செவன்த் ஃப்ளோர் வந்து புக் பண்ணியிருக்கோம். ஸோ என்னோடய அப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவார்.
யார் யார் சொல்கிறது?
சும்மா சொல்லுங்கள் அப்படியே.
நான் இதா
நீங்கள் அப்படியே பேசுங்க, சும்மா பேசுங்க.
நான் வந்து ரங்கூனில் வந்து பதினஞ்சு வயதில் புறப்பட்டு இந்தியாவுக்கு போய் இந்தியாவிலேருந்து திரும்ப பர்மாவுக்கு வர முடியல. இப்போ எழுபத்தஞ்சி வயசு ஆன பிறகு இப்போ எனக்கு சான்ஸ் கிடச்சி இங்கே வந்திருக்கு. வந்த உடனே சொந்தக்காரவங்களெல்லாம் மூணாவது தலைமுறை ரெண்டாவது தலைமுறையை பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றாவது தலைமுறை கிடையாது. அப்போ இங்கே வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஹோட்டலில் குயின் போ அந்த ஹோட்டலில் தங்கிக்கிட்டு இருக்கோம். நாளையிலேருந்து இங்கே முக்கியமான இடங்களில் வந்து ஒரு இந்த நம்ம திருப்பதி மாதிரி பெரிய ஒரு கோவில் இருக்குது, பீலிக்கான் கோயில்னு சொல்லி, அதை பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து வந்து ஸ்வீடகம் பகோடான்னு சொல்லி தங்க கோபுரம் ஒன்று இருக்குது அங்கே இருக்கிற பக்கத்தில், அதையும் பார்த்துட்டு ஒரு அஞ்சாறு நாளைக்குள்ளே எல்லா கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு ரெங்கோனையும் சுற்றி பார்த்துட்டு இந்தியாவுக்கு வந்துடுவோம். டிக்கெட் ரிட்டன் டிக்கெட் எடுத்துகிட்டு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதானே, போதுங்களா?
ஒரு ஆளுக்கு டூ தௌசண்ட், ரெண்டு பேர்னால ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ரூம் நல்லா இருந்துச்சு, ஏசி ரூம் தான், நல்லா ஜாலியாக.